ஓம் கணேசாய நமக. பணிவு கலந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். உக்கிர வேட்டைக்கு புறப்படும் வக்கிர செவ்வாய். இந்த செவ்வாய் ஏற்கனவே ஒரு போர் படை தளபதி, போர் வழிகளை நடத்தி செல்லக்கூடிய ஒரு பெரிய தலைவர். தேவலோக சபையில இவர்தான் போருக்கு ஆயத்தமாகி தேவர்கள் அனைவரையும் மக்கள் அனைவரையும் காப்பாற்றக்கூடியவர். இப்படிப்பட்டவர் ஒரு சில காலங்க கட்டங்கள்ல நீசம் அடைவதும் உண்டு. அது ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை அது ஓய்வெடுக்கிறது போலன்னு வச்சுக்கிடலாம். அப்படி நீசம் அடைவது, அதாவது படைத்தலைவையும் தூங்கி விட்டால் இருக்கிறவங்களாம் கொக்கரிச்சிருவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பம். இவர் எப்ப நீசமானாரு அப்படின்னு சொன்னா இருபத்தி நாலு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அந்த தேதியில மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு வந்து நீசமாயிட்டார். இப்படி நீசமானதனால துலாம் ராசியிலே பிறந்த உங்களுக்கு இப்படி நீசப்பட்டதனால உங்களுக்கு என்ன பலன்கள் ஏற்பட்டது அப்படின்னு சொன்னா, சுருக்கமா சொல்லணும்னு சொன்னா பண விரயம் நிறைய ஏற்பட்டிருக்கும். அது பண விரயம் என்பது சந்தோஷமாக செலவழிக்கக்கூடிய பண விரயம் அல்ல. அப்படி சந்தோஷமா செலவழிக்கக்கூடியது குடும்பத்துல உள்ள சுப காரியங்கள். அது எப்பயோ நடத்தி எப்படினாலும் நடத்தத்தான் ஆக வேண்டியது. பிள்ளைகளுக்கு கல்வி செலவுகள், பிள்ளைகளுக்கு திருமண செலவுகள், குருமார்களுக்கு செலவிடக்கூடிய இவைகள்லாம் எப்போதும் உண்டான செலவுகள். இது எப்பயும் செய்து கொண்டே இருக்கக்கூடிய செலவுகள். அதே போல மனைவிக்கு செய்ய வேண்டிய செலவுகள், இவைகள்லாம் நார்மலான செலவுகள். குடும்பத்திற்கு என்ன வேணுமோ இதுவும் நார்மலான செலவு. இதெல்லாம் செ- செலவழிக்கிறதுக்காகத்தான் நம்ம சம்பாத்தியம் பண்றோம். இப்படி இருக்கும் பட்சத்துல அந்த தன ஸ்தானாதிபதியாகிய இந்த செவ்வாய், குடும்பஸ்தானாதிபதியாகிய செவ்வாய், வாக்குஸ்தானாதிபதியாகிய செவ்வாய், அதோடு மட்டுமல்ல உங்கள் மனைவி, நண்பர்கள், கூட்டாளிகளுக்கும் இவர்தான் அதிபதி, ஆதிபத்தியம் வகிக்கின்ற ஒரு கிரகமாக வருகின்ற காரணத்தினால இவர் ஒன்பதாம் இடத்துல இருந்த வரைக்கும் நோ ப்ராப்ளம், நல்லா இருந்துச்சு. பத்தாம் இடத்துக்கு வந்த உடனே யோகத்தை தான் கொடுக்கணும் அவர். அது பின்ன மாறாக நிறைய செலவினங்களை, அதாவது வருந்தி செலவழிக்கக்கூடிய செலவுகளை அள்ளி ஏவிட்டார். எதன் பொருட்டு? அதாவது படைத்தளபதி தூங்கிவிட்டால் எதிரி எதிரிகள் வந்து கொக்கமாயிடுவாங்க, அதாவது அவர்களுக்கு வந்து தெம்பாகிவிடும். அது போல உங்களுடைய இந்த நாயகன் இரண்டு ஏழுக்கு அதிபதியாகிய நாயகன் செவ்வாயானவர் நீசம் பெற்றுவிட்ட காரணத்தினாலே தேவையில்லாத வரட்டு செலவுகள், தேவையற்ற தண்ட செலவுகள் இப்படியெல்லாம் நிறைய கொடுத்து கொண்டு இருந்திருப்பார். இப்படி கொடுத்தவர் வந்து கடைசி வரைக்கும் இப்படியே போயிருமோ அப்படின்னு கூட மனசு நொந்து போயிருப்பீங்க. ஏன்னா ஏற்பட்ட செலவுகள் அப்படி. ஒரு சிலருக்கெல்லாம் இந்த செவ்வாயானவர் இப்படி இருக்கின்ற காரணத்தினால் ஒரு எட்டுல இருக்கும் போதே, அதாவது குருவும் செவ்வாயும் சேர்ந்திருக்கும் பட்சத்திலே கூட ஒரு சிலருக்கு குடும்பத்தில வந்து அசுப செலவுகள் மருத்துவ செலவுகளாக கொடுத்திருக்கலாம். அது தனக்கு செய்யாவிட்டாலும் தன்னுடைய பிள்ளைகளாக இருக்கின்றவர்கள், அதாவது துளாராசியில இருந்திருப்பாங்க, அப்படிப்பட்டவர்களுக்காக செலவுகள் செய்ய வேண்டிய நிர்பந்தம். அதெல்லாம் நிறைய ஜாதகங்கள் வந்துருச்சு. இதுக்காக பெரிய செலவுகளை எல்லாம் சில பேர் பண்ணிட்டாங்க, காப்பாத்தி ஆகணுமே அப்படிங்கிறதுக்காக பண்ணிட்டாங்க. அது ஒரு சிலருக்கு தசாபுத்தியின் காரணமாக ஒரு சிலருக்கு அந்த எட்டுல இருக்கும்போது செய்ய தவறி அந்த கெட்ட பலன்களை ஒன்பதுக்கு வந்து செஞ்சிருப்பார். அந்த ஒன்பதுக்கு வந்து செய்யாத பட்சத்தில் கடகத்துக்கு வந்த உடனே செஞ்சிருப்பார். அந்த கடகத்துக்கு வந்த உடனே அப்படிங்கிறது தான் இருபத்தி நாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த தேதியில அந்த செவ்வாய் வந்து நீசமடைந்து விட்டார். இந்த செவ்வாயினுடைய வேற என்ன பலன்கள், அவருடைய உண்மையான பலன்கள் என்ன? ரத்தம், ஆயுதங்கள், நெருப்பு, இவைகள்லாம் அவர் சம்பந்தப்பட்டது. நிலபுலன்கள், அதே போல ஆயுதங்கள், இப்படியெல்லாம் சம்பந்தப்படக்கூடியது. நிலபுலன்கள் இதுவும் அவருடைய சம்பந்தப்பட்டது. கட்டடங்கள், செங்கல்கள், அது போல அந்த மண் பானை தயாரிக்கக்கூடியவர்கள், கட்டடத்துக்கு தேவையானது முக்கியமானது செங்கல். இப்படிப்பட்டவர்களுக்கும் கூட இந்த செவ்வாய் நீசம் அடைந்ததான பலத்த நஷ்டத்தை கூட கொடுத்திருக்கணும். நல்ல தசாபுத்தி ஓடிக்கொண்டிருப்பவர்களுக்கு, அதாவது ஏககான பேரிகை யோகம்னு சில சமயங்கள்ல சொல்லியிருக்கேன் சில வீடியோக்கள். அது வந்து ஜாதகத்தை நல்லபடியாக எழுதி அஷ்டவர்க்கம் போட்டிருக்கிறவங்களுக்கு பரல்கள் மூன்றாம் கட்ட பரலை விட இரண்டாம் கட்ட பரல்கள் அதிகமாகும், அதை விட மூன்றாம் கட்ட பரல்கள் அதை விட அதிகமாகும். இப்படித்தான் ஏககால பேரிகை யோகம் பெற்ற ஜாதகம்னு சொல்றது. இப்படிப்பட்ட நேயர்களுக்கெல்லாம் இந்த மாதிரி எந்த சிரமங்களையும் எந்த கிரகமும் வழங்காது. அவங்களுக்கு அட்டமத்து சனியே ஆஹ் ஒண்ணுமே செய்யாது. அப்படிப்பட்டது.
ஏழரை சனி என்ன செஞ்சிட போகுது, அர்த்தாஷ்டம சனி என்ன செஞ்சிட போகுது, அந்த மாதிரி போகும். அவங்களுக்கு வந்து சனியை பற்றிய கவலையே அவங்களுக்கெல்லாம் வராது. எந்த கிரகம் எட்டாம் இடத்துக்கு போனான்னு ஏழாம் இடத்துக்கு போனான்னு பிறவி அமைப்பே அவர்கள் வளர வளர யோகத்தை கொடுக்கக்கூடியதாக அந்த ஜாதக அமைப்பு, பிறவியினுடைய அமைப்பு அப்படி அமைஞ்சிருக்கும். அப்படிப்பட்டவர்களுக்கெல்லாம் எந்த பிரச்சனை எந்த கவலையுமே இல்லை. அதெல்லாம் நூத்துக்கு ஒன்று ரெண்டு தான் இருப்பாங்க. நிறைய பேர் அப்படி பார்க்க முடியாது. அவர்கள் பிறந்தது முதல் வளர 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 யோகம் சேர்ந்தே வளரும். அப்படிப்பட்ட யோக அமைப்பு உடையவர்கள் கடைசி காலம் முடிகிற வரைக்கும், அவர்கள் காலம் நிறைவு பெறுகின்ற வரைக்கும் அந்த யோகம் பேசிக்கொண்டே தான் இருக்கும். பசி என்பதே அவர்களுக்கு தெரியாது, கஷ்டம் என்பதே அவர்களுக்கு தெரியாது. அந்த மாதிரி யோகத்துல பிறந்திருக்கிறாங்க. முன் ஜென்மத்துல நிறைய புண்ணியங்களை அள்ளி விதைச்சு இந்த ஜென்மத்துல அப்படிப்பட்ட யோகத்தை ஈசனிடமிருந்து பெற்று விடுகிறார்கள். அப்படிப்பட்ட யோகக்காரங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அதை விட்டுருங்க. பெரும்பாலான நூத்துக்கு தொண்ணூறு சதவிகிதம் பேர், நூத்துக்கு தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு சதவிகிதம் பேர் அப்படியெல்லாம் பிறக்க முடியாது. எல்லாம் ஆயிரத்துல ஒண்ணு ரெண்டு பத்து பேர் தான் சொல்லலாம் அந்த மாதிரி. ஆக இப்படிப்பட்ட மற்ற நேயர்களுக்கு இந்த கிரகங்கள் விடாப்பிடியாக சில சங்கடங்களை கொடுத்துவிடும். இந்த நாலாம் இடத்து சனி ஐந்தாம் இடத்துக்கு போயிட்டார், அப்ப நல்லது அப்படின்னு நடக்கும் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கும் பட்சத்துல குரு வந்து எட்டாம் இடத்துல போய் வக்கரமானார். எட்டாம் இடத்துல இருந்ததோடு மட்டுமல்ல வக்கரமானார். அந்த வக்கரமாகும் போதே சில பேருக்கு வந்து சில தீயவைகள் கொடுத்திருக்க வேண்டும். இன்னும் வக்கரத்துல தான் இருக்கிறார். இந்த மாதிரி செயல்கள். இதுக்கு இடையில உங்களுடைய தன நாயகன், அதாவது தனஸ்தானாதிபதி, கலஸ்தர காரகன், கலஸ்தர நாயகன், கலஸ்தர ஸ்தானாதிபதி, கலஸ்தர காரகன் என்பவர் சுக்கிரன், அதாவது உங்க வீட்டுக்காரர், கலஸ்தர ஸ்தானாதிபதி ஆகிய செவ்வாய், இவர் போய் நீசம் அடைந்து விட்ட காரணத்தினால மனைவிக்காகவும் நண்பர்களுக்காகவும் அல்லங்கில் வேறு சில வைத்திய செலவுகளுக்காகவும் தனக்குத்தானே வைத்திய செலவுகள் இப்படியெல்லாம், அல்லங்கில் செய்ய வேண்டியதை காலாகாலத்துல செய்ய விட்டதனால, அதாவது அவங்கவுங்க செய்ய வேண்டிய கடமைகளிலிருந்து தவறியதனால், எப்பயோ தவறி இருப்பாங்க, அது இப்போ வந்து மாட்டும். இப்படியெல்லாம் சில வேலைகளை எல்லாம் இந்த கிரகம் எடுத்து செய்யும். அதுல நஷ்டம், ஏகப்பட்ட செலவு, மன வருத்தம், சில சமயங்களில் நொந்து போயிருப்பாங்க துளாராசிக்காரங்க. அப்படிப்பட்ட இடத்தில் இருக்கும் பட்சத்துல இந்த செவ்வாயானவர் முற்றிலும் நீசமடைந்து விடாமல் வக்கிரமாக ஆகிறார். இந்த வக்கிரத்தினால் இழந்தவைகளெல்லாம் மீண்டும் பெறக்கூடிய ஒரு யோகத்தை அவர் திரும்ப கொண்டு வருகிறார். இந்த வக்கரம் எப்பொழுது ஆகிறார் அப்படின்னு சொன்னோம்னா மூணு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அந்த தேதியில இரவு மணி எட்டு மணிக்கு பூசம் நட்சத்திரம் ரெண்டில் வக்கிரம் ஆகின்றார். இருபத்தி எட்டு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் பூசம் ஒன்றில் வக்கிரமாகின்றார்.
எட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல புனர்பூசம் நான்கில் வக்கரிக்கின்றார். பதினெட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் புனர்பூசம் நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில், அதாவது உங்களுடைய நீச ராசியை விட்டு அவர் எங்க இருந்து வந்தாரோ அதே வீட்டுக்கு திரும்ப போயிருந்தார். அதாவது உங்களுக்கு ஒன்பதாம் வீடு மிதுன வீடு, அந்த வீட்டுக்கு மீண்டும் பழையபடியே போயிருந்தார். ராசி விட்டு ராசி, கண்டம் விட்டு கண்டந்தா போல, கூடு விட்டு கூடு பாஞ்சாரு ரிஷி அப்படின்னு மகரிஷி சொல்றாங்க இல்லையா, அது போல கடகத்திலிருந்து மிதுனத்துக்கே போயிருந்தார். அது பின்னர் இருபத்தெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் புனர்பூசம் ரெண்டில் பயணிக்கின்றார், பின்னோக்கி தான். எட்டு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல புனர்பூசம் ஒன்றில் பின்னோக்கிய பயணம். நிறைவாக இருபத்தி ஒன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் புனர்பூசம் ஒன்றில் வக்கர நிவர்த்தி அடைந்து விடுகின்றார். இந்த புனர்பூசம் ஒன்றில் என்பது வந்து மிதுன ராசியில வக்கர நிவர்த்தி அடைந்து அது பின் அதிசார ஓட்டமாக வேகமான பயணத்துல பதினஞ்சு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நேர்கதி பயணமாக புனர்பூசம் ரெண்டில் பயணிக்கின்றார். இருபத்தி ஒன்பது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் புனர்பூசம் மூன்றில் பயணம். ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் புனர்பூசம் நான்கில், அதாவது அன்றைய தினம் நள்ளிரவு பனிரெண்டு மணி அளவில் மீண்டும் கடகத்துக்கே வந்து சேர்ந்து விடுகின்றார். இந்த காலம் மூன்று பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் அந்த ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை உள்ள காலம், இந்த காலம் உங்களுக்கு தன்னம்பிக்கையை கொடுக்கக்கூடிய காலம். எப்படியெல்லாம் ஏமாந்தீர்களோ, எப்படியெல்லாம் இழந்தீர்களோ, எப்படியெல்லாம் தேவையில்லாத மனசு கஷ்டப்பட்டுக்கிட்டு சங்கடப்பட்டுக்கிட்டு நொந்து அந்த செலவை செய்தீர்களோ, சில பேர் வந்து அப்படி செலவு செய்ததுனாலே சிலவற்றை காப்பாற்றவும் முடிந்தது. அந்த காப்பாற்றவாது முடிஞ்சதே அப்படின்னு சில பேர் நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். அது உண்மை. ஆகையினால இப்படிப்பட்டவைக்கெல்லாம் சேர்த்து மொத்தத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு ஆதாயத்தை கொடுக்கக்கூடிய வகையிலே இந்த நீச செவ்வாய் வக்கரப்பட்டு பயணிக்கின்றார். அதாவது வாழ்க்கையில நொந்து நூலாகி நூடுல்ஸ் ஆகி ஓஞ்சு போய் அதள பாதாளத்துல விழுகின்ற நேரத்தில் இந்த தன ஸ்தானாதிபதியாகிய செவ்வாய், அதாவது குறிப்பாக உங்களுடைய மனைவி, உங்களுடைய நண்பர்கள், உங்களுடைய கூட்டாளி, அந்த வீட்டுக்கெல்லாம் இவர் தான் அதிபதி. அதே போல குடும்பம், அவர்களால், அதாவது நண்பனால், அதே போல மனைவியினால், கூட்டாளியினால் இந்த இழந்தவை மீண்டும் பெறக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் அந்த அமைத்து கொடுக்கின்றார்.
அதான் நீச பங்கம் ஏற்பட்டால் எப்படி யோகமோ அதை விட பத்து மடங்கு வக்கிரம் பெற்ற காரணத்தினால் நீச வக்கிரம், சாதாரண வக்கிரம் அல்ல, நீச வக்கிரம். கடல் கடலில் போயிட்டோம், ஆஹா மூச்சு முட்டு இனிமே ஆள் சோலி முடிஞ்சிருவோம் அப்படின்னு நினைக்கின்ற பட்சத்தில் யாரோ ஒருத்தர் கையை பிடிச்சு மேலே தூக்குறார். கையை பிடிச்சு மேலே தூக்குனதோடு மட்டுமல்ல, ஒரு ஆட்சிசனையும் சேர்த்து மூக்கு முகத்துல மாட்டுறார், சைகையில காட்டுறார், தம்பி இதை மூச்சு வாங்கிக்கோ, மூச்சு வாங்கிக்கோ, நம்ம மேலே போவோம்னு கையை பிடிச்சு மேலே கொண்டு வந்து விடுகிறார். அது அது அப்ப எந்த நிலையில எப்படி இருக்கும் அப்ப அது போன்ற ஒரு உணர்வை இந்த மூன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ள உங்களுக்கு கிடைக்கப் பெறுவீர்கள். இந்த மாதிரி யோகம் ஒரு சிலருக்குத்தான் அமையும். எல்லா செலவுகளும் போச்சுன்னா போனது போனது தான், களம் எல்லாத்தையும் இழந்தாச்சா இழந்தது தான், அப்படி ஆயிரும். அப்படிப்பட்ட கட்டத்தில் செவ்வாய் உங்களுக்காகவே வக்கிரம் பெற்று உங்களுடைய நிலைமையை உயர்த்தக்கூடிய அளவிற்கு வந்து விட்டார். ஆக ரெண்டு, தனம், குடும்பம், வாக்கு சிறப்பு பெறும். குடும்பத்தில் உள்ள சலசலப்புகள் ஓய்ந்து விடும். தூறல் நின்று போச்சு அப்படிங்கிற கதை வரும். மழை விட்டும் தூவான விடலை, எல்லா சண்டையும் ஓஞ்சதியா, இன்னா இருந்தாலும் இன்னும் முணுமுணுப்பு குறையலை அப்படின்னு குடும்பத்துக்குள்ள சலசலப்புகளோடு இருந்து கொண்டிருக்கக்கூடிய குடும்பம் இந்த ஏப்ரல் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஏப்ரல் மாசத்துக்கு உள்ள நல்லபடியாக சுமூகமாக சுபமாக நடக்கும். அந்த வெற்றி கிடைக்கும் குடும்பத்தில். குடும்ப சச்சரவுகள் ஓய்ந்து மன நிம்மதி கிடைக்கப் பெறுவீர்கள். தனம் நிறைய கிடைக்கும். இழந்தது போல பத்து மடங்கு கிடைக்கக்கூடிய யோகத்தை அந்த பழனி தண்டாயுதபாணி சுவாமி உங்களுக்கு கொடுப்பார். இந்த செவ்வாயினுடைய அதி தேவதையே பழனி தண்டாயுதபாணி சுவாமி தான். திரும்ப சொல்லப்போனால் உங்கள்கிட்ட ஒரு குறை இருக்குது இன்னும். துளாராசியிலே பிறந்த அத்தனை நேயர்களுக்கும் இந்த பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோவிலுக்கு போய் செய்ய வேண்டிய காரியம் ஒன்று பாக்கி இருக்குது. கொஞ்சம் அதாவது நினைவு கூர்ந்து பாருங்க. குடும்பத்தில் நீங்க போடாட்டும் குடும்பத்தில் யாராவது ஒருத்தர் அதை போட்டிருப்பாங்க. அதனாலதான் இந்த நீசத்துல சில சங்கடங்கள், நீசத்துக்கு வர்றதுக்கு முன்னாலே சில பேர் கொடுத்துருக்கும், சில பேர் நீசமான உடனே கொடுத்துருக்கும், சில பேருக்கு வக்கரம் பெற்றதுக்கு அப்புறம் கூட கொடுத்துருக்கும், பொருள் பணம் இழப்புகள் எல்லாம் கொடுத்துருக்கும். காரணம், அந்த நீசத்துல வந்த உடனே கொடுக்க முடியாதது வக்கரமான உடனே கொடுப்பார்.
இந்த வக்கரமானது உடனே கொடுத்த உடனே இதை சரி கட்டக்கூடியது மிதுன ராசிக்கு போன உடனே சரி கட்டி கொடுத்துருவார். இப்படிப்பட்ட சில செயல்கள் அது அவங்கவுங்க சொந்த ஜாதகத்தை பொறுத்து சில விஷயங்கள்லாம் முன்னுக்கு பின்ன நடக்க ஆரம்பிக்கும். நேற்று நடக்க வேண்டியது இன்னைக்கு நடக்கும். சில பேருக்கு சந்திராஷ்டமம்னு சொல்லுவோம். சந்திராஷ்டமம் இப்போ எல்லாருமே என்ன பார்க்குறாங்கன்னா நட்சத்திரத்துக்கு நட்சத்திர சந்திராஷ்டமம் பார்க்குறாங்க. அது தவறு, மிக மிக தவறு. அது ஏமாந்து போயிருவீங்க. என்னுடைய கருத்து, சந்திராஷ்டமம் என்பது எட்டாம் இடத்துல சந்திரன் இருக்கின்ற வரைக்கும் சந்திராஷ்டமம் தான். அது ஏழாம் இடத்தினுடைய கடைசி நட்சத்திரத்தில் இருக்கும்போதே சில சமயம் வேலை செஞ்சிடும். சில சமயம் ஒன்பதாம் இடத்துக்கு போய் முதல் நட்சத்திரத்துல வேலை செய்யும். ஆக முன்னும் பின்னும் சந்திராஷ்டமத்திற்கு முன்னாலும் பின்னால் ஒரு நாளும் சேர்த்தே நீங்க எச்சரிக்கையாக இருக்கணும். இது எல்லாருக்குமே பொருந்தும், உங்களுக்கு மட்டுமல்ல எல்லாருக்குமே பொருந்தும். எட்டில் இருப்பதைத்தான் சந்திரன் அஷ்டமம் அப்படின்னு கணக்கு. நட்சத்திரத்துக்கு நட்சத்திரம் எட்டு அப்படிங்கிறதெல்லாம் அது வந்து தவறான கருத்துக்கள். ஆகையினால அப்படி பார்க்கப்படாது. அது போலதான் இந்த செவ்வாய் அந்த மாதிரி வேலையை செஞ்சிருப்பார். இவைகளெல்லாம் கழியட்டும். சில பேருக்கு கொடுக்கறது வந்து வக்கரமான உடனே கொடுப்பாரு, வக்கர நிவர்த்தி ஆகிறதுக்கு முன்னாலேயே கொடுப்பாரு. சில சமயங்கள்ல வக்கர நிவர்த்தி அடைந்து நேர்கதியில வர்றச்சே கொடுப்பார். அதான் நான் சொல்லியிருக்கிறேன், ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ள இழந்தவைகளை மீண்டும் பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு. இந்த யோகத்தை கண்டிப்பாக அவர் செய்வார். அதுக்கடுத்து மனைவி. இந்த மனைவி மூலமாக நிறைய பேருக்கு எப்பயுமே மனைவின்னு சொன்னாலே ஆரம்பத்துல தலை நிமிர்ந்து அதுக்கு பின்ன எப்பயுமே தலை குனிந்து அப்படிங்கிற கணக்குல நிறைய பேர் துளாராசிக்காரங்களுக்கு ஓடிக்கொண்டிருக்கும். ஒரு சில ராசி மற்ற ராசி சில எல்லா ராசியும் அப்படி சொல்லிட முடியாது. துளாராசிக்காரர்களுக்கு அப்படி தனக்கு தேவை எதுவோ அதை மட்டும் கொஞ்சம் வேகமான, அதாவது இமோஷனல் அப்படின்னு சொல்லுவோம், உணர்ச்சி வசப்பட்டு அவசர நட காலங்களில் ஈடுபட்டுருவாங்க. அப்படி அவசரமே பின்னால வந்து சில தடைகளையும் சங்கடங்களையும் மன குழப்பத்தையும் கொடுத்து விடும். ஆக அந்த வேகத்தை கட்டுப்படுத்தக்கூடிய அளவிலே மனோநிலை வந்து விட்டாலே எல்லாமே வெற்றி ஆகிவிடும். அந்த ஏழாம் வீட்டுக்கு அதிபதியான செவ்வாய் எட்டுல எப்ப வந்தாரோ அதுல இருந்தே மனைவிக்கும் உங்களுக்கும் சில பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள், கருத்து வேற்றுமைகள் எல்லாம் ஓடிக்கிட்டு இருந்திருக்கும். அது ஒன்பதுக்கு வந்ததுக்கப்புறம் நச நசன்னு இருந்திருக்கும். பெரிய சண்டை கொஞ்சம் குறைஞ்சிருக்கும். இருந்தாலும் தூறல் நிக்கலை, மழை நிக்கலை, மழை நின்றுச்சு, தூறல் நிக்கலை. இப்ப பத்தாம் இடத்துக்கு வந்த உடனே தூறல் நின்று போச்சு. அப்படிப்பட்ட கணக்காக வரும். இந்த தூறல் நின்று போச்சுன்னு சொன்னாதான் ரோட்ல வந்து நம்ம வாட்டுக்கு பயணம் பண்ணலாம். மழை பெரிய மழை விட்டுருச்சு இருந்தாலும் தூறிக்கிட்டு இருக்குப்பா, நான் வர முடியாது அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அது போல அந்த கடகத்துல வந்த உடனே பலத்த அடியும் கிடைக்கும். மனைவிக்கும் உங்களுக்கும் ஏற்பட்ட சண்டையினால பலத்த அடி, பலத்த அடின்னா நஷ்டம், அப்படிப்பட்டதும் நடக்கும். வக்கரித்த உடனே எல்லாமே தலைகீழா மாறி போயிடும். நஷ்டத்தை எல்லாம் சரிக்கட்டி லாபத்தை கொடுக்கக்கூடிய வகையிலே வந்து சேரும். அதே போலதான் நண்பர்களாலும், நண்பர்களால் செலவு செலவுகள், கடுமையான செலவுகள் ஏற்பட்டிருக்கும். அல்லங்கில் நண்பர்களால் ஏமாற்றப்பட்டிருப்பீர்கள்.
ஏமாறுவது உங்களுக்கு பெரிய கலை அல்ல. ஏமாறுவதிலேயே அதிகமாக காலங்கள் போயிருக்கும் உங்களுக்கு. நம்பி நம்பி ஏமாந்து ஏமாந்தே போயிருப்பீங்க துளாராசிக்காரங்க. அப்ப கூட இன்னும் முழிப்பு நிலை வரவில்லை, விழிப்பு நிலை வரவில்லை. அதான் உணர்ச்சி வசப்படுதல். அதிகம் உணர்ச்சி வசப்படுகின்ற காரணத்தினாலேயே இந்த ஏமாற்றம் தொடர்ந்து கொண்டு இருக்கின்றது. இப்ப செவ்வாய் வக்கரிச்ச உடனே உங்களுக்கு எல்லாமே புரியும். எந்தெந்த இடத்துல எல்லாம் நம்ம இமோஷனலான அவசரப்பட்டோம் என்பதெல்லாம் புரிய வைப்பார். அதன் பின் நண்பர்களாலேயே உங்களுக்கு சில யோகங்களையும் அவர் தருக்கின்றார், தரவிருக்கின்றார். கூட்டாளி, சில பேருடைய கூட்டாளிகள்லாம் ஏற்கனவே கட்டாகி அக்கு வேற அணி வேற போயிருக்கும். அப்படிப்பட்ட கூட்டாளிகள் இப்ப ஏண்டா கூட்ட பிரிச்சோம் அப்படின்னு சொல்லி வருந்தி கொண்டிருக்கக்கூடிய காலமும் இருக்கும். நல்ல வர நம்ம கலத்தி விட்டுட்டோமே, உங்களை பத்தி அவர் நினைச்சு ஏங்கிட்டு இருப்பார். திரும்பவும் வருவார், கூட்டணி சேர்த்து கொடுவோமா அப்படின்னு. ஒரு சினிமா படத்துல காட்டுவார் இல்லையா, தம்பி வரும் வராதுன்னு ஒரு இதை சொல்லிட்டு கடைசியில கவுந்ததுக்கப்புறம் தம்பி போவோமா அப்படிம்பார். அது போல மறுபடியும் கூட்டணி வச்சுக்கிடுவோமா அப்படிங்கிறது போல வருவாங்க. ஏமாந்து விடாதீர்கள். இது முக்கியமான கட்டம். செவ்வாய் வக்கரிச்சிட்டாருன்னு சொன்னதுனால திரும்ப வந்து சேருவாங்க. அது ஆசை வார்த்தைகளெல்லாம் பேசுவாங்க. ஆசையை காட்டினா தானே தூண்டி, ஆசையை தூண்டுதல், அது ஒரு ஏமாற்று வழி. ஆகையினாலே எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இப்ப ஆண் நண்பர்கள் தான் அப்படி நடந்தாங்கன்னு சொன்னா பெண் நண்பர்களும் இப்ப சேர்ந்துக்கிட்டாங்க. ஆகையினால பெண் நண்பர்கள் அப்படிங்கும்போது எல்லாருமே டக்குன்னு இலக்கம் கொடுத்துரும். ஏமாறுவது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ரொம்ப கவனமாக இருப்பது நல்லது. ரொம்ப உஷாராகவும் இருக்க வேண்டும். ஆக இவைகளெல்லாம் உஷாராக இருந்து கொள்ளுங்கள். மற்றபடி மனைவி மூலம் வக்கரிச்சது அந்த செவ்வாய் வக்கரமானதுக்கு பின் மனைவி மூலமாக சொத்து பத்துக்கள் சில பேருக்கு வந்து சேரும். சொத்து பத்துக்கள்லாம் உயில் சொத்துக்களாக இருக்கலாம், அல்லங்கில் அவருடைய பங்கு பாகமாக இருக்கலாம். இது உங்களுக்கு உங்களுடைய பேருக்கு மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு கட்டமாக வந்து சேரும். அதே போல கூட்டாளிகள் மூலமாக வரவேண்டிய பணம் வந்து சேரக்கூடிய காலகட்டம். நட்பு நிலைமையில் ஏமாற்றப்பட்டது ஏமாற்றப்பட்டதாகத்தான் இருக்கும். அது திரும்ப வருவதற்குண்டான வாய்ப்புகள் இப்போதைக்கு இல்லை. ஏனென்றால் குரு எட்டுல வக்கரிச்சு தான் உட்கார்ந்துருக்கிறார். அதனால அதுல வந்து நீங்க இப்ப எதிர்பார்க்கறது நடக்கிறதுக்கு சாத்தியம் இல்லை. அதே போல உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துக்காரன் அவர், மூன்றாம் இடத்துக்காரன் எட்டாம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறது நண்பர்களால் வஞ்சிக்கப்பட்டது வஞ்சிக்கப்பட்டது தான். அதுல வந்து இப்ப மாற்றங்கள் கிடைக்கும் என்று எதிர்பார்க்க வேண்டாம். அது பாய் ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாலும் கேர்ள் ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாலும் சிக்கல் சிக்கல் தான். அதுலையும் குறிப்பாக கேர்ள் ஃப்ரெண்ட்ஸை ரொம்ப கவனமாக இருப்பது நல்லது. அடுத்தபடியாக அவர் தான் ஆறாம் இடத்துக்கும் சொந்தக்காரர். தன நான் தனக்காரகன் குரு பகவான் ஆறுக்கும் சொந்தக்காரர்.
ஆறுக்குடையவன் எட்டுல இருக்கலாம். அதனால கடன் வந்து தொந்தரவு கொடுக்காது. புதிய கடன் பெறுவீர்கள். அந்த புதிய கடனை அடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இப்பொழுது வக்கரகதி ஆனதுக்கு அப்புறம் வந்து சேரும். அடுத்தபடியாக இந்த செவ்வாயினுடைய தாக்கம் என்ன அப்படின்னு சொன்னா, ஒன்பதாம் இடத்துல விட்டுட்டு பத்தாம் இடத்துல வந்து இருக்கிறார். நின்று போன தொழில் மீண்டும் தொடங்குவீர்கள். நின்று போன தொழில், எந்த தொழிலானாலும் சரி, எந்த வியாபாரமானாலும் சரி, அது மீண்டும் தொடரக்கூடிய ஒரு வாய்ப்பாக வந்து சேரும். இதிலும் கூட பெண் நண்பர்களை கூட்டணி சேர்த்து வைப்பது மிக மிக தவறு. அது உங்களை ஏமாற்றும். ஆகையினாலே அதை எண்ண வேண்டாம், அதை நம்ப வேண்டாம். இதுதான் செவ்வாயினுடைய கணக்கு. அதே போல கட்டடங்கள், அக்கினி சம்பந்தப்பட்ட இவைகள் எல்லாம் மனைவி வந்து கொஞ்சம் உஷாராக இருக்க வேண்டும். மனைவியினுடைய நடவடிக்கைகள்ல வந்து அதாவது நெருப்பு சம்பந்தப்பட்ட ஆயுதம், அதாவது நெருப்புன்னு சொன்னா சமயக்கட்டு மட்டும் நினைக்க வேண்டாம், மின்சாரம் என்பது நெருப்பு தான். இவைகளில் கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டும். அவசரமாக அந்த ஈரக்கையோட போய் போடுறது செய்யறதெல்லாம் கொஞ்சம் பார்த்து செய்யணும். அதே போல அடுப்பு சம்பந்தப்பட்ட வகையில் ரொம்ப க கவனமாக இருக்க சொல்லுங்க. அது சின்ன சின்ன காயங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பாக வரலாம். ஆக அது ஒன்றும் பெரிய ஆபத்து இல்லை, பயப்பட வேண்டியதில்லை. இருப்பினும் கொஞ்சம் கவனமாக இருங்கள். எதுக்கும் மொத்தத்தில் நான் என்ன சொல்றேன்னு சொன்னால், பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோயிலை போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க, அது போதும், வேற ஒன்றும் பண்ண வேண்டாம். அங்கே போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க, எல்லாமே சரியாகும். குறிப்பாக செவ்வாய்க்கிழமையாக இருக்கட்டும். ஏதேனும் ஒரு உங்களுக்கு முகந்த செவ்வாய்க்கிழமை அன்று பழனி தண்டாயுதபாணி சுவாமியை போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதோடு செவ்வாய்க்கிழமை அன்று குலதெய்வ வழிபாட்டை செய்யுங்கள், அதுவும் முக்கியம். திங்கட்கிழமை அல்லங்கில் செவ்வாய்க்கிழமை குலதெய்வ வழிபாடு இருக்கட்டும். இந்த மாதிரி செய்து கொண்டால் பெரும்பாலான சங்கடங்கள் விலக்கப்படும், நல்ல யோகங்கள் வந்து சேரும். இனி வரிசையாக பார்க்கலாம். உங்க ராசிக்கு அவர் பத்தாம் இடத்துல வக்கரிச்சு இருக்கின்ற காரணத்தினால நின்று போன தொழில் சிறப்படையும். உங்களுடைய கௌரவம் மேலோங்கக்கூடிய வழி வகையிலே ஏற்படும். கொஞ்சம் போ அலைச்சல் திருச்சல் வந்து அதிகமாகவே இருக்கும். பத்தாம் இடத்துல இருக்கிறார் இல்லையா, ஆகையினால அலைச்சல் திருச்சல் அதிகமாக இருக்கும். துணைக்கு உங்களுடைய மனைவியும் சேர்ந்தே அலைய வேண்டிய ஒரு சூழ்நிலையாக வந்து சேரும். மனைவி அல்லங்கில் நண்பர்கள், இப் நண்பன் நண்பி இப்படியாக இருக்கும். Boy friend and girl friend யாராவது கூட சேர்ந்து அலைய வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். அது வந்து லாபகரமாகத்தான் முடியும். அடுத்தபடியாக ரெண்டாம் இடத்திற்கு அவர் ஒன்பதாம் இடத்துல வக்கரிச்சு இருக்கின்ற காரணத்தினால இழந்த தனம் திரும்ப கிடைக்கும். இழந்த தனம் என்றால் பணம். இழந்த தனம், இழந்த வாழ்க்கை மீண்டும் கிடைக்கும். சில பேருக்கு திருமணம் வந்து நின்று போயிருக்கும். எல்லாம் பேசி முடிச்சிருப்பாங்க, எல்லா பொருத்தும் கைகூடி வந்திருக்கும், ரெண்டு சம் ரெண்டு வீட்டுக்காரரும் சம்மதிச்சிருப்பாங்க. கடைசியில் ஏதோ ஒரு காரணத்துல பெண் வீட்டுக்காரங்க வந்து ஐயா இது நமக்கு இப்போதைக்கு பெண்ணு வேண்டாங்கிறா அப்படின்னு சொல்லி விடுபட்டு போயிருக்கும். அந்த விடுபட்டு போனது ஒரு நாலஞ்சு மாதம் ஆயிருக்கும். அப்படி விடுபட்டு போன அதே பெண் சகல பொருத்தம் இருந்து விலக்கி விட்டுருச்சு. இது வரைக்கும் பொருத்தம் இல்லை, இங்கிட்டு பொருத்தம் இருந்தால் அங்கிட்டு பொருத்தம் இல்லை, அங்கிட்டு பொருத்தம் இல்லை, அங்கிட்டு பொருத்தம் இல்லை, ரெண்டும் கையூடி வந்துச்சுன்னு சொன்னால் பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் பிடிக்கலை, இப்படியெல்லாம் போய்கொண்டிருந்தது. எல்லாம் ஒன்று கூடி பொண்ணும் பிடிச்சிக்கிடுச்சு, மாப்பிள்ளையும் பிடிச்சிக்கிடுச்சு, ஜாதகம் பிடிச்சிக்கிடுச்சு, கொடுக்கல் வாங்கல் பிடிச்சிட்டு எல்லாம் பிடிச்சும் கூட கடைசியில் ஏதோ ஒரு காரணத்தில் தட்டி போயிடும். அப்படி நின்று போன அந்த திருமண வாய்ப்பு மீண்டும் ஒன்று கூடி வரும். ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ள ஒன்று கூடி வரும். நிச்சயமாக திருமணமாக முடிந்துவிடும். அந்த ரெண்டுக்குரியவன் ஒன்பதுல இருக்கிறார், அது பாக்கியத்துல இருக்கிறார் இல்லையா? ஆகினால அது தொலை தூரத்துல தான் அந்த பெண்ணு அமையக்கூடிய வாய்ப்பாக அமையும். மூன்றாம் இடத்திற்கு அவர் எட்டாம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினால இந்த சகோதர சகோதரிகள் வகையில இருந்து வந்த குழப்பம், அது வில்லங்கம், இந்த காலகட்டத்தில் இந்த வக்கரிக்கும் பொழுது கொஞ்சம் பிசுறு தட்டும். ஏதாவது ஏண்டா பேச்சை கொடுத்தோம் அப்படிங்கிறது போல் ஆகும். கவனமாக நடந்து கொள்ளுங்கள். மீண்டும் அதாவது ஏற்கனவே பகையாக இருந்தது இப்பதான் கொஞ்சம் உறவுக்கு வந்துச்சு, மறுபடியும் பகை தூக்க ஆரம்பிக்கும். கொஞ்சம் கவனம் தவறிவிட்டேன்னு சொன்னா நீங்க தான் இழப்புகளை நிறைய சந்திக்க வேண்டியிருக்கும். கவனமாக இருங்கள். மூன்றாம் வீடு அடுத்தபடியாக நண்பர்கள், போக்குவரத்து இதையும் குறிக்கக்கூடியது. அவைகள் தாம்பத்தியத்தையும் குறிக்கக்கூடியது. இவைகளெல்லாம் எந்த குறையும் இருக்காது, இப்ப செழுமையாக இருக்கும். நாலாம் இடத்திற்கு அவர் ஏழாம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினால தாய் தாய் சுகம் வர்க்கங்கள் இந்த காலகட்டத்தில் இந்த தாய் வர்க்கத்தின் மூலமாக சில பிணிகள், துயரங்கள், தொல்லைகள் இருந்து வந்துச்சு. தாய்க்கே கூட நலக்குறைவு ஏற்பட்டிருந்துச்சு. அவைகள் அது வந்து இப்ப சரியாகும். கல்வி நிலை உயரும், தனநிலை உயரும், கல்வி நிலை உயரும், சுகங்கள் கிடைக்க ஆரம்பிக்கும். அதே போல போக்குவரத்து, வண்டி வாகனம், சில பேருக்கு வந்து வண்டி புதிய வண்டி வாங்கணும் அப்படின்னு நினைச்சிருக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் சரியான வண்டி கிடைக்கும், நல்லபடியாக அமையும், வாங்கலாம். அடுத்தபடியாக ஐந்தாம் இடத்திற்கு அவர் ஆறாம் இடத்துல இருக்கிறார். ஐந்தாம் இடத்திற்கு ஆறாம் இடத்துல பூர்வ புண்ணிய வகை, அம்மான் சம்பந்தப்பட்ட தொடர்பு, பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஆறாம் இடத்துல செவ்வாய் நீசமாகி சில வேதனையை கொடுத்து வந்தது. அந்த வேதனை இந்த வக்கரமானதுக்கு பின்ன மறையும். மறைந்து ஆறாம் இடத்துல போய் வக்கரிக்கும் பொழுது பிள்ளைகளால் பெருமை ஏற்படும், அம்மான் சம்பந்தப்பட்ட துறையிலே உள்ள பிணக்குகள் விலகும், சண்டை சச்சரவுகள் ஓய்ந்துவிடும், நல்ல உறவு மலரக்கூடிய சில பேருக்கு அமைந்துவிடும், குலதெய்வ வழிபாடு மிகச் சிறப்பாக நடந்தேறும். தன்னோடு உங்களுடைய மதி நுட்பத்தினால் வியாபாரம், தொழில் இவைகள்லாம் ரொம்ப சிறப்பாக நடக்கும். ஆறாம் இடத்திற்கு அவர் ஐந்தாம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினால பூர்வ புண்ணிய சொத்து பத்துக்கள் இருந்து விற்க முடியாமல் இருந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல விலைக்கு விற்பனையாகும்.
விலைக்கு விற்பனையாகும், சந்தோஷமாக வாங்கலாம். அதில் உள்ள வில்லங்கங்கள்லாம் விலகிரும். ஏழாம் இடத்திற்கு அது ஏற்கனவே பேசிட்டோம். எட்டாம் இடத்திற்கு மூன்றாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே களவொழுக்கம் தவறக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு, கவனமாக இருப்பது நல்லது. அடுத்து ஒன்பதாம் இடத்துக்கு ரெண்டாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினால தோப்பனார் தோப்பனார் வர்க்கங்களால் ஏற்பட்ட சில பிரச்சனைகள் இப்பத்தான் கொஞ்சம் கொஞ்சமா மெல்ல குறை இருந்தாலும் சலசலப்பு இருக்கும், கவனமாக இருக்க வேண்டும். பத்தாம் இடத்திற்கு அவர் ஒன்றாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு நிரந்தர பணி வாய்ப்பு அமையும், சம்பள உயர்வு எதிர்பார்க்கலாம். அதே சமயத்துல டிரான்ஸ்ஃபர் வந்து கடலை ஒட்டிய நதியை ஒட்டிய இடங்களுக்கு தூர தேசத்துல உங்களை டிரான்ஸ்ஃபர் பண்ணி போடுவாங்க. இது இப்படி நடக்கக்கூடிய கட்டாயம் இருக்கின்றது. தொழில் வியாபாரம் செய்கின்றவர்களுக்கு நீண்டதொரு அலைச்சல், நல்ல நல்ல வருமானம் அருமையாக கிட்டும். அடுத்தபடியாக பதினொன்றாம் இடத்திற்கு அவர் பத்தாம் இடத்துல பதினொன்றாம் இடத்துக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறார். ஆகையினால செலவுகள் கட்டுப்படுத்தப்படும். வந்த வரவுகளெல்லாம் செலவு ஆயிடுச்சு அப்படின்னு ஏங்கி கொண்டிருந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் செலவுகள் மிச்சம் பிடிக்கப்படும். பன்னிரெண்டாம் இடத்திற்கு அவர் பதினொன்றாம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினாலே அயன சயன போக பாக்கியம் தங்கு தடையின்றி கிடைக்கும். ஆகையினால இந்த செவ்வாயினுடைய வக்கர உக்கிரமான வக்கர போருக்கு புறப்படக்கூடிய இந்த காலகட்டம் துளாராசிக்காரர்களுக்கு எல்லா நன்மைகளும் வழங்கக்கூடியதாக இருந்தாலும் சின்ன சின்ன தூறல்கள் இருந்து கொண்டுதான் இருக்கும், நசநசப்புகள் இருந்து கொண்டுதான் இருக்கும். உங்களுடைய ஜாதக சொந்த அடிப்படையில் அவைகள் சரியாகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. செவ்வாயினுடைய இருப்பிடம், லக்னத்தினுடைய தோற்றம், அந்த ஃபர்ஸ்ட் கிரேடு எப்படி இருக்கிறது அப்படிங்கிறதை பார்த்து அதற்கு தகுந்தவாறு நடந்து கொள்ளுங்கள். குறிப்பாக செவ்வாய்க்கிழமை குலதெய்வ வழிபாடும், செவ்வாய்க்கிழமை பால தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோயில் பழனிமலை முருகன் அவரை போய் தரிசனம் பண்ணிட்டு வந்தேன்னு சொன்னால் வாழ்க்கையில் எல்லா காலத்திலும் வெற்றி கிடைக்கும். நன்றி, வணக்கம்.